பக்கபலமாக இருந்தாங்க. அதற்கப்புறமா அந்த நேரத்தில் செங்கல்பட்டு மாவட்டம் மட்டும் நான் பார்க்கல அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க அத்தனை மாவட்டத்திலையும் என் கூட இருந்து ஒரு வாரமா எல்லா மாவட்டத்துக்கும் பேசின ஒரே தலைவன் ஐயா ஜெயசீலன் அவர்கள் தான். அதற்கப்புறமா இந்த ஒத்துமை, இந்த ஒற்றுமை இருந்தாதான் தலைவர் தலைவராக இருக்க முடியும். ஆகையால் செயலாளர் பொருளாளரும் ஒத்துமையா இருங்க. நம்ம யாரையும் வந்து நம்ம வந்து குறை சொல்றதோ அப்படிலாம் வேணாங்க. நம்ம வேலையை நம்ம பார்த்தா போதும். அதாவதுங்க, வெறும் வியாபார நோக்கத்தோடு மட்டும் இல்லாம மக்கள் நலன்லையும் கொஞ்சம் அக்கறை எடுத்து பாருங்க. நம்ம பொது சேவை செய்ய தான் நம்ம வந்திருக்கிறோம். இன்னைக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்த அரசாங்கம் எடுத்துக்கிட்டாலும் என்ன சொல்றாங்கன்னா, வியாபாரிகள் தான் எங்க முதுகெலும்புன்றாங்க. ஆனா வரி மேல வரி போட்டு நம்மளை தான் முதல்ல நசுக்கிறாங்க. உண்மையா இல்லையா? அதாவது நான் எந்த கூட்டத்துக்கு போனாலும் சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு மாவட்டத்தில் ஒரு பிரச்சனையை கையில் எடுங்க. என்ன பிரச்சனை? எந்த கடையிலையும் நாங்கள் வந்து இந்த கூகுள் பே இப்படி நாங்கள் பணம் வாங்க மாட்டோம், பணத்தை கையில் கொடுங்க, நாங்கள் பொருளை கொடுக்குறோம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு மாவட்டத்தில் ஒரு தீர்மானம் கொண்டு வந்தீங்கன்னா உண்மையிலே ஒரு புரட்சி வெடிக்குங்க. மறைந்த நமது தலைவர் அவர் வந்து அப்பப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஆன்லைன் வர்த்தகம் வரப்போகுது வரப்போகுதுன்னாங்க. இப்போ எல்லாரும் சொன்னாங்க, ஆன்லைன் வர்த்தகம்லாம் எப்படி வரும்? ஆனால் வந்தது. இன்னைக்கு ஆன்லைன் தான் முழுக்க முழுக்க அப்படின்ற மாதிரி ஆகி போச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பிளிங்கிட்னு ஒரு ஆப்பு, எத்தனையோ ஆப் இருக்குங்க. இதில் பிளிங்கிட்னு ஒரு ஆப்பு, இந்த இன்ஸ்டாமார்ட்னு ஒரு ஆப்பு, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கொத்தமல்லி, ஒரே ஒரு 10 ரூபா கொத்தமல்லி கூட நீங்கள் ஆர்டர் கொடுத்தா வந்துருதுங்க. அதில் அவங்களுக்கு லாபம் இருக்கா? கிடையாது. ஏன் பண்ணுறாங்க? எப்படியாவது நம்ம உள்நாட்டு வணிகத்தை அடியோடு அழிக்கணும், நாமெல்லாம் உழைக்க வழி இல்லாமல் தூக்கில் தொங்கணும். இதுதான் இந்த பெரிய பெரிய கார்பரேட் முதலாளிகளுடைய நோக்கம். இவர்களுக்கு அது எந்த அரசாங்கமாக இருக்கட்டும், அவங்களுக்கு தான் முதல்ல முதல் உரிமை கொடுக்குறாங்க. இதெல்லாம் நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கணுங்க. அதனால தான் சொன்னேன், இந்த Gpay இதிலெல்லாம் வந்து நாங்கள் பணம் வாங்க மாட்டோம்னு சொல்லி எங்கேயாவது ஒரு மாவட்டத்தில் நம்ம இல்லை இந்த கீரைப்பாக்கத்துலையாவது எல்லாரும் ஒத்துமையாக இருந்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வாங்க. இது மிகப்பெரிய புரட்சி ஆகுதா இல்லையான்னு பாருங்க.
அதாவதுங்க, கூகுள் பேல இப்படி நம்ம வந்து பணம் நமக்கு வருதுங்க. இதெல்லாம் வந்து அரசாங்கம் கணக்கெடுத்து அதுக்கு தனியாக ஆண்டுக்கு ஒரு வரி போடுறாங்க. இப்போ யார் வியாபாரம் பண்ணுறது, யார் பொழைக்கிறது, யார் கஷ்டப்படுறது, சுகமாக சம்பாதிக்கிறது யார்? நம்ம உழைக்கிறோம், நம்ம கஷ்டப்படுறோம். ஆனால் யாரோ ஒருத்தருக்கு இதனுடைய பங்கு போகுது. ஏன் அதை நம்ம கொடுக்கணும்னு தான் நான் கேட்குறேன். இப்போ நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச நம்ம ஏன் கொடுக்கணும்? அதுக்கு கையில் பணத்தை வாங்கிட்டு வியாபாரம் பண்ணிட்டு போனால் நம்ம நல்லா இருப்போம், நம்ம குடும்பம் நல்லா இருக்கும், நம்ம பசங்க நல்லா இருப்பாங்க, இந்த நாடும் நல்லா இருக்கும். உண்மையிலே இங்கே இந்த நாட்டுக்காகவோ மக்களுக்காகவோ உண்மையாக யாருமே கிடையாதுங்க. நம்ம தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை மட்டும்தான். இன்னைக்கு பெப்சி, கொக்கோ கோலா இதெல்லாம் வந்து ஒரு 90% அழிக்கப்பட்டது. இன்னைக்கு கோலி சோடா வைக்கலாம் எங்கெங்கெல்லாம் அசிங்கப்பட்டாங்களோ இன்னைக்கு அந்தந்த ஹோட்டல்லாம் கோலி சோடா வைக்கிறாங்க. அதுக்கு காரணம் யாரு? ஐயா தா வெள்ளையன் அவர்கள் தான். நம்ம தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை தான். இன்னைக்குங்க எந்த பழக்கமும் இல்லாத ஒரு பையன், எந்த பழக்கமும் கிடையாதுங்க. அவர் ஒன்லி வியாபாரம் மட்டும்தான் பண்ணுவாருங்க. அவருக்கு திடீர்னு வயிற்று போக்கு, மருத்துவமனைக்கு கூட்டு போகிறோம். அங்கே டாக்டர் கேட்குற முதல் கேள்வி, நீங்கள் பெப்சி கொக்கோ கோலா குடிப்பீங்களா? பெப்சி, கோக்கு, இந்த லேசு, குட்குரே, இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் சாப்பிடுவீங்களா? ஆனால் சாப்பிடுவாங்க. ஏன்னா இதெல்லாம் நம்ம சாப்பிட்டா கேன்சர் வரும், கிட்னி போகும். நம்மளை அறியாமையே நம்ம வந்து நம்ம பிள்ளைகளுக்கு வந்து இந்த லேசு குட்குரையை வாங்கி நம்ம பிள்ளையை நம்மளே கொல்றோங்க. இதெல்லாம் கார்பரேட் காரனுடைய மூளை. இதற்கு பெரிய பெரிய நட்சத்திரங்கள், அதாவது நடிகர் நடிகைகள்லாம் இதுக்கு வந்து விளம்பரத்துக்கு வராங்க. இதெல்லாம் மிகப்பெரிய கேவலங்க. இதெல்லாம் யார் வெளியே கொண்டு வரதுன்னா நம்மளால மட்டும்தான் முடியும், வேற யாராலும் முடியாதுங்க. அதே போன்று இப்படியெல்லாம் நீங்க பண்றீங்களே, நாங்க உங்களை விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வழியில நமக்கு வந்து ஒரு தொல்லை கொடுப்பாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ நம்மளுடைய ஒற்றுமை தான் நம்மளுடைய பலம். நம்ம அத்தனை பேரும் குடும்பத்தோட ஒற்றுமையா போராடணும் அப்படின்னா நிச்சயமா அதுல வெற்றி உண்டுங்க.
எத்தனையோ தடைகளை மீறி நம்ம வந்து பல வெற்றியை நம்ம வந்து பார்த்துருக்குறோங்க. நமக்கெல்லாம் இந்த சாதாரண விஷயம் கிடையாதுங்க. நிச்சயமாக போராட்டத்தின் வாயிலாக மட்டுமே தான் நியாயம் கிடைக்கும். நம்ம போராடலைன்னா நியாயமே கிடைக்காதுங்க இந்த காலத்தில். மயில மயிலன்னா மயில் இறகு போட்டுருமா? அதையே நம்ம பிடிச்சி பிடுங்கினாதான் போடும். இதுதான் உண்மை. ஆகையால ஒற்றுமையா நம்ம இருக்கிறது அந்த கார்பரேட் கம்பெனிக்கு பிடிக்கல. அதனால்தான் இந்த ஆன்லைன் வர்த்தகம், எத்தனையோ ஆப்பு, இதையெல்லாம் கொண்டு வந்து நம்ம ஒற்றுமையை சீர்குலைக்கிறாங்க. ஏன்னா இப்படி சிறு வணிகர்கள் எல்லாம் ஒற்றுமையா இருக்கிறாங்களே, இவங்க வந்து குடும்பமா இருக்கிறாங்களே, இவங்க ஒரு ஆண்டு விழா கொண்டாடுறாங்களே, இதெல்லாம் எப்படி? இதெல்லாம் அவங்களுக்கு வந்து பொறுத்து கொள்ளுங்க. ஆகையால நம்ம ஒற்றுமை நிச்சயமா ஒற்றுமையா இருக்கணுங்க. ஏன்னா இங்க யாரையும் நானும் சரி எங்க அப்பாவும் சரிங்க, ஒரு நிர்வாகியாகவோ இவர் மாவட்ட பொறுப்புல இருக்காரு மாநில அப்படிலாம் பார்க்கலங்க, குடும்பமா தான் பார்க்குறோம். அண்ணன், தம்பி, மாமா, மச்சான், சித்தப்பா, அக்கா, தங்கச்சி, இப்படிதாங்க. நீங்க இங்க இருக்கிற பழைய நிர்வாகிகளை கேட்டு பாருங்க, அப்படிதாங்க பழகுறோம், அண்ணன் தம்பியா தான். இங்க நம்ம யாரும் நிர்வாகி அப்படிலாம் இல்லைங்க.
அந்த மைக்
என்கிட்ட கூட நிறைய பேர் தலைவர்
தலைவர், அந்த மைக் விட்டுருங்க, விட்டு விட்டு அடிக்குது, அப்படியே பேசுங்க.
தலைவர் அப்படிலாம் இல்லைங்க.
அவ்வளவுதான்.
என்கிட்ட ரொம்ப உரிமை கொடுத்து பேசுவாங்க. ஐயா இப்படி இருக்கு, என்ன பண்ணலாம் ஐயா, நீங்க போறது தப்பு இது அப்படின்னுவாங்க. ரொம்ப உரிமையாண்ட பேசுவாங்க. அந்த அளவுக்கு தான் எல்லாருக்கும் அந்த உரிமையை கொடுத்து வச்சிருக்குதுங்க. ஏன்னா அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த அமைப்பு நல்லா இருக்கும், நம்ம நல்லா இருப்போம், நம்மளை சுத்தி இருக்கிற அத்தனை பேரும் நல்லா இருப்பாங்கங்க. ஆகையால எதை பத்தியும் கவலைப்படாம ஒவ்வொரு உங்க சங்கத்துல பக்கத்துல இருக்கிற அந்த பொதுமக்களுக்கும் ஏதாவது ஒரு உதவி பண்ணுங்க. வாரத்துல ஒரு முறை மக்கள் பணியில சிறப்பா செய்யுங்க. இதை நம்ம தொடர்ந்து பண்ணாலே நமக்கு இன்னும் பலம் கூடுங்க. அக்கம் பக்கத்துல இருக்கவங்க அத்தனை பேரும் இந்த இவங்கெல்லாம் இந்த வியாபார சங்கத்துல பொதுமக்களுக்கு இப்படி பண்ணாங்க, நம்ம பிள்ளைகளுக்கு படிப்பு செலவுக்கு கொடுத்தாங்க வருஷத்துக்கு ஒரு முறை அப்படின்னு. நாளைக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நமக்கு பொதுமக்களும் சேர்ந்து வந்து நிற்பாங்கங்க. இப்படிதான் நமது தலைவர் அவர்கள் வந்து இந்த அமைப்பை வளர்த்தாங்க. நாமளும் அப்படிதான் இருக்கணும். இதுதான் நம்மளுடைய நோக்கம். ஆகவே ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம் என்று கூறிக்கொண்டு சிறப்பாக இந்த கீரப்பாக்கம் சங்கம் செயல்பட வேண்டும். அதுக்கு நமது சுதேசி நாயகர் அவருடைய ஆசீர்வாதம் நிச்சயமா இருக்கும்.
இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண MANITHA VURUTHI குரல் TV செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.
அதே போன்று மிக விரைவில் அண்ணன் சுந்தரராஜன் தலைமையில கண்டிகையிலையும் ஒரு சங்கம் ஆரம்பிக்கப்படும்.